கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு ஒப்பானவர் இல்லை என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எப்ப கர்த்தருக்கு பயப்படுவோம்? கானானிய தெய்வம் பெட்டர்னு நினைச்சா, இல்ல சமமானவர் நினைச்சா என்ன பண்ண முடியாது? இந்த கர்த்தருக்கு பயப்பட முடியாது. எகிப்திய தெய்வம் வல்லமை உள்ளதுன்னு நினைச்சா அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்தவர் என்ன பண்ண முடியாது? ஓ, இந்த யுத்தத்துல அவருக்கு வெற்றி கிடைச்சது, அடுத்தது புரியாது இல்லையா? அப்ப கர்த்தருக்கு ஒப்பானவர் யாருமே கிடையாது அப்படின்றதான ஒரு அறிவு உனக்கு எப்ப வருதோ அன்னைக்குதான் கர்த்தருக்கு பயப்படுறதான பயத்தை நீ புரிந்து கொள்ள ஆரம்பிப்பாய். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வருஷம் தான். யாத்திராகமம் பதினைந்து, நிறைய வசனங்கள் இருக்கு, ஆனா இந்த வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் பதினைந்து பதினொன்று இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்?
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்?
ம் ம் உமக்கு ஒப்பானவர் யார்? ஹல்லேலூயா. கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவர்கள் என்று உண்டு இல்ல, அப்படிதானே அதனுடைய மீனிங். தேவன் என்று சொன்னால் ஒருவர் தான் ஆக்சுவலா, ஆனா அநேக தேவர்கள் ஆயிட்டாங்களே. இப்ப தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? அப்ப தேவர்களில் யார் தான் பெரியவர்? யார் தான் பெரியவர்? ஒரு பெரிய தேவன் பெரியவர் அப்படி கிடையாது. தேவர்களில் பெரியவர் அப்படின்னு சொன்னா ஒரே தேவன் தான். ஜனங்கள் அநேக தெய்வங்களை ஏற்படுத்தி கொண்டபடினாலே இந்த வசனம் சொல்லுகிறது, அல்லது பக்தன் சொல்லுகிறான், கர்த்தாவே தேவர்களில உமக்கு ஒப்பானவர் இல்ல. அப்ப தேவர்களில இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிற ஒருவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்ல அப்படின்ற அறிவு வந்தாதான் அவருக்கு பயப்பட முடியும். அடுத்த ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார், எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. ஹல்லேலூயா. எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. இது தேவர்கள் அல்லது தேவன் என்பதற்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை வந்து ஏலோகிம் என்கிறதான வார்த்தை. நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். ஏலோகிம் அப்படின்னு சொல்ற வார்த்தை உண்மையான மெய் தெய்வத்திற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்குது, பாகாலுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, தேவர்களுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, Jehowah என்பவரே உண்மை ஏலோகிம். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. Jehowah என்பவரே உண்மையான ஏலோகிம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப ஏலோகிம்னா விக்கிரகத்துக்கும் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, தேவர்களுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அந்நிய தேவர்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, உண்மையான ஒரே தெய்வத்துக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப இந்த வசனம் என்ன சொல்றது அப்படின்னா, எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் நீர்தான் கர்த்தாவே, நீர்தான் பெரியவர் அப்படின்னு சொன்னா, இந்த Jehowah அப்படின்றவரு ஏலோகங்களிலே பெரியவர் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. அப்படின்னா ரொம்ப சிம்பிள், கர்த்தரே உண்மை தெய்வம்னு அர்த்தம். கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவரே உண்மையான தெய்வம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப கர்த்தருக்கு பயப்படணும்னா என்ன வேணும்? இந்த கர்த்தர் யாரு, எவ்வளவு பெரியவரு, அவருக்கு ஒப்பே யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு அறிவு வரும்போது தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம் அப்படின்றது நமக்கு வரும்.